வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். ஐக்கிய அமீரகத்தில் கனமழை கொட்டும் நிலையில் அந்நாட்டு போலீசார் மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை கொடுத்துள்ளனர். ஐக்கிய அமீரகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்யுமாறும், பள்ளிகளில் நேரடி வகுப்புகளை தவிர்த்து ஆன்லைன் வகுப்புகளும், துபாயில் உள்ள துறைமுகங்கள் தற்காலிகமாக மூடப்படுவதாகவும் அறிவித்துள்ளது. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி கைப்பற்றப்பட்ட வழக்கில் இன்று ஆஜராக கோரி பாஜக எம்எல்ஏவும் நெல்லை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளருமான நயினார் நாகேந்திரன் குறித்து வாயை விட்ட உறவினர் உட்பட 2 பேரிடம் இன்று சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்த உள்ளனர். இதனால் வழக்கில் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இரண்டாம் உலகப் போரில் ஷியாம் பர்மா ரயில் பாதை கட்டுமான பணிகளின் போது உயிர் நீத்த பல்லாயிரக்கணக்கான தமிழர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் தாய்லாந்து நாட்டில் தமிழக அரசின் நிதி உதவியுடன் நடுகல் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தமிழர் நடுகல்லை தமிழக அமைச்சர் சிவசங்கர் மற்றும் ராஜ்யசபா எம்பி அப்துல்லா திறந்து வைத்தனர். தமிழ் சினிமாவில் நடன அமைப்பாளராக தனது பயணத்தை தொடங்கியவர் ராகவா லாரன்ஸ். பிறகு ஹீரோ, இயக்குனர் என பல அவதாரங்கள் செய்துள்ள லாரன்ஸ் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். அது பலரது பாராட்டையும் பெற்றிருக்கிறது. இந்த சூழலில் தான் அவரது தாயார் பேசிய பேச்சு ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. நீ செய்யும் இந்த சேவை வெறும் சேவையாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர தயவு செய்து அரசியல் ஆகிவிடாதப்பா என்று கூறி கையெடுத்து கும்பிட்டுள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை புதுப்பேட்டை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் பெண் போலீஸை உள்ளத்துக்கு அழைத்து மிரட்டிய போலி போலீஸ் அதிகாரி பெரியசாமி, வயது 32, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாராபுரம் சாலை பகுதியை சார்ந்தவர் என்றும், இதுபோன்ற பல வழக்குகள் பல மாவட்டங்களில் இவர் மீது உள்ளதாகவும் அவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். காசாவில் பல மாதங்களாக தொடர்ந்து வரும் ஹமாஸுக்கு எதிரான போருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ இஸ்ரேலுக்கு எதிரான அனைத்து தூதரக உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். நிலவில் உள்ள பள்ளங்களில் தண்ணீருக்கான ஆதாரம் இருப்பதையும் நிலவின் மேற்பரப்பில் உள்ள பள்ளத்தில் பனிக்கட்டிகளாக இருப்பதையும் ஆய்வின் மூலம் இஸ்ரோ கண்டுபிடித்து மீண்டும் இரண்டாவது முறையாக உறுதி செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுவது போல செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலி வீடியோ வெளியிட்டதாக காங்கிரஸ் கட்சி மீது தமிழக பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் சுயாட்சி வேட்பாளராக போட்டியிடப் போவதாக பிரபல காமெடி நடிகரும் மிமிக்ரி கலைஞருமான ஷியாம் ரங்கிலா அறிவித்துள்ளார். சூரத் மற்றும் இந்தூர் போல எதிர்த்து போட்டியிட வேட்பாளர்கள் இல்லாமல் பிரதமர் மோடி வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவரை எதிர்த்து போட்டியிடுகிறேன் என்று கூறியுள்ளார். இலங்கையின் தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் வாழும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒலுவில் துறைமுக சீரமைப்பு பணிகளை இந்தியாவிடம் தரக்கூடாது. பிரதமர் மோடி முஸ்லிம்களை அவமரியாதை செய்யக்கூடியவர் என்றும் கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் IA Khalilur Rahman கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் 2011ஆம் ஆண்டு முதலே தமக்கு தாமே புதைகுழி தோண்டி ஆழ புதைந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியை OS Sharmila என்னும் புது அவதாரத்தால் மட்டும் மீட்டுவிட முடியுமா என்பதுதான் ஆந்திராவின் தேர்தல் களத்தில் அரசியல் வல்லுநர்கள் எழுப்பும் கேள்வி. எது எப்படியானாலும் ஜூன் 4 தெரிந்துவிடும் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள்.